தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகத்தின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் யாழில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள பொருளாதார பங்களிப்பு அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்ப விழா இன்று யாழ் மாவட்டத்தில் நடைபெற்றது.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன், மகளிர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
ඒ වගේම
யுத்தம் காரணமாக ராணுவம் பொதுமக்களின் காணிகளை கைப்பற்றியிருந்தது. அது பொதுமக்களிடம் மீண்டும் கையளிக்கப்பட வேண்டும். இந்த விடயம் தொடர்பாக அதிகாரிகளுடன் பாதுகாப்புத்துறை மற்றும் போலீசாருடன் கலந்துரையாடி இது தொடர்பில் செயல் திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளோம்.
හමුදා කටයුතු.
எமது கோரிக்கை செவிடன் காதில் ஓதியது போல உள்ளது. இப்போது கூட எம்மை உள்ளடக்குவது தாமதமல்ல. முக்கிய பங்குதாரர்கள் இன்றி அடிப்படை கட்டமைப்பை எவ்வாறு விஸ்தரிக்க முடியும்? கட்டமைப்பில் போர்க்குற்றங்கள், பொறுப்புக்கூறல் தொடர்பில் ஏதும் உள்ளடங்கவில்லை. போர்க்குற்றங்கள் தொடர்பிலான சட்டவரம்புகள் பற்றி குறிப்பிடப்படவில்லை. ராணுவ பிரசன்னம் குறைப்பு, அதுயர் பாதுகாப்பு வலயம், பாதுகாப்புத்துறை மறுசீரமைப்பு தொடர்பில் கட்டமைப்பில் உள்ளடக்கப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் மீளப்பெறப்பட வேண்டும். புலம்பெயர் தமிழர்களின் வகிபாகம் உள்வாங்கப்படல் வேண்டும். நிலைதகு அபிவிருத்தி இலக்குகளின் அடிப்படை தன்மை எமது எதிர்கால அபிவிருத்திக்காக கட்டியெழுப்பப்பட வேண்டும். எமது மக்களின் கடினத்தன்மை, அவர்களின் அபிலாஷைகள் போதுமான அளவில் புரிந்து கொள்ளப்படவில்லை.